இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய உறவுகளே, அன்பான நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். அ என்னடா அது நாகூர் ஹனிஃபா அவங்களோட சாங்க வந்து இறைவனிடம் கையேந்துங்கள வந்து போட்டேனே, என்ன பெருநா நோம்பெல்லாம் வந்துருச்சா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்ல. இந்த வீடியோவ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அ நாகூர் ஹனிஃபா அவங்களோட பாட்ட நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம அ டேப் ரிகார்டர்ல டேப்பு போட்டு பார்க்குற காலத்துலயும் சரி, இல்ல வந்து நம்ம சிடி போட்டு அந்த அ அவங்க பாட்ட கேட்கிறப்பயும் சரி, இல்ல இப்பவும் நம்ம வந்து மொபைல் மூலியமாவோ, இல்ல வேற ஏதாவது அ எலக்ட்ரானிக் டிவைஸ் மூலியமா அந்த பாட்டு கேட்டாலும், கண்டிப்பா பெருநா, இல்ல நோன்பு இந்த மாரி காலங்கள்ல தான் நம்ம மோஸ்ட்லி வந்து கேட்போம். இன்னும் சில பெரியவங்கலாம் வந்து வெள்ளிக்கிழமைகள்லயும் அந்த பாட்டுங்கள கேட்கிற இது இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அ இஸ்லாமிக் டிவோஷனல் சாங்ன்னு சொன்னா, நாகூர் ஹனிஃபா அவங்கள வந்து நம்ம மறக்கவே முடியாது. நம்ம அவங்கள மறந்திருந்தாலும், தமிழ்நாடு அரசு வந்து அவங்கள மறக்கல. ஏற்கனவே அவங்களுக்கு அ இசை முரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கௌரவ பேர குடுத்திருந்தாங்க. அதன் தொடர்ச்சியா இப்ப பார்த்தீங்கன்னா, அவங்களோட நூற்றாண்டை முன்னிட்டு
நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் உள்ள.
ஒரு தைக்கால் தெரு அப்படிங்கிற ஒரு தெருவோட பேருக்கு, இசை முரசு நாகூர் ஹனிஃபா தெரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயர் சூட்டுறதாவும், அது மட்டும் இல்லாமல் அங்கு வரக்கூடிய ஒரு பார்க்குக்கு அ குழந்தைங்கலாம் விளையாடுற அந்த ஒரு ஃபேமிலி பார்க் வரப்போதாம், அந்த பார்க்குக்கும் இவங்களோட பேரையே வைக்கிறதா வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அங்கீகரிச்சு இந்த மாரி விஷயங்கள செய்றதுக்கு உண்மையிலேயே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நம்மலாம் நன்றிய தெரிவிச்சுக்கணும். இது போல நல்ல விஷயங்கள தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் அண்ட் கமெண்ட்டும் மறக்காம பண்ணிடுங்க. Thank you.